இன்றைக்கு இருக்கிற இளைஞர்களில் நிறைய பேர்கள் கல்யாணம் முடித்த தந்த மனைவியை கூட்டிக் கொண்டு வந்து டிக்டாக் செய்து அரைகுறை ஆடையோடு இந்த சமூகத்திலே சமூக பிச்சை கேட்கக்கூடியவர்கள், சமூக பிச்சை கேட்கக்கூடியவர்கள் தாராளம் ஏராளமாக இருக்கிறாங்க. நல்ல முறையில வளர்த்து நல்ல ஆடைகளை உடுத்த அந்த பிள்ளைகளை எல்லாம் திருமணம் முடித்து இன்றைக்கு ஏதோ ஒரு பக்கத்தில் வருமானம் தேட வேண்டும் என்பதற்காக நல்ல பழக்க வழக்கங்களோடு வளர்ந்த சாலிகான பிள்ளைகளை எல்லாம் திருமணம் முடித்து கொடுத்த ஒரே குற்றத்துக்காக இன்றைக்கு யூடியூபிலும் டிக்டாக்கிலும் பேஸ்புக்கிலும் இன்றைக்கு அந்த பிள்ளைகளை அரைகுறை ஆடைகளோடு மற்ற ஆடவர்கள் பார்த்து ரசிக்கக்கூடிய கேவலங்கட்ட இந்த டிக்டாக்குகளை செய்து கொண்டு முஸ்லிம்கள் சோல்களை போட்டுக்கொண்டு அபாயாக்களை போட்டுக்கொண்டு இன்றைக்கு சாதனை புரிவதற்காக இன்றைக்கு சமூகத்தில யூடியூப் பிச்சையும் டிக்டாக் பிச்சையும் இன்றைக்கு கேட்டுக் கொண்டிருக்கிற காலத்தை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அன்றைக்கு உயிரை கொடுத்து இந்த மார்க்கத்தை வளர்க்க வேண்டும் என்று எல்லா சஹாபாக்களுக்கு முன்னாலும் குர்ஆனையும் ஹதீஸையும் விளங்கிய விதத்தை தெளிவாக விளங்கப்படுத்த வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருந்த இளைஞர்களுக்கு முன்னால் இன்றைக்கு நடித்துக் கொண்டிருக்கின்ற இளைஞர்கள் ஏராளம் ஏராளம் என்பதை நானும் நீங்களும் மறந்துவிடக் கூடாது.